கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த புதிய வருடத்தில் உங்கள் அனைவருக்கும் மேசியா சுவிசேஷ ஊழியம் மற்றும் அனுதின உணவு என்கிற இந்த ஊழியத்தின் சார்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான புது வருட நல்வாழ்த்துக்களையும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களையும் பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த புதிய வருடத்தில் கர்த்தர் நமக்கு வாக்குத்தத்தமாக கொடுத்திருக்கிற வேத வசனம் யோபு முப்பத்தி ஏழு ஐந்து. தேவன் தம்முடைய சத்தத்தை ஆச்சரிய விதமாய் குமுற பண்ணுகிறார். தேவன் தம்முடைய சத்தத்தை ஆச்சரியப்படும்படியாய் குமுற பண்ணுகிறார். அடுத்தது, நாம் கிரகிக்கக்கூடாத பெரிய காரியங்களை அவர் செய்கிறார். நாம் கிரகிக்கக்கூடாத பெரிய காரியங்களை அவர் செய்கிறார். அன்பானவர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் கடந்த ஆண்டு நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ இன்னல்களை நாம் சந்திக்கும்படியாக செய்திருக்கோம். எத்தனையோ விதமான கஷ்டங்களை நாம் கடந்த ஆண்டில் சந்தித்திருப்போம். பல நன்மைகளையும் நாம் கடந்த ஆண்டில் சந்தித்திருப்போம். ஆனால் எல்லாம் கடந்து போனவைகள் தான். இந்த கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நாம் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தோம், நம்முடைய வாழ்வாதாரம் எப்படி இருந்தது, நம்முடைய வாழ்க்கையின் தன்மை எப்படி இருந்தது என்பதை நாம் கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். ஒரு விஷயத்துக்கு கடவுளுக்கு நன்றி சொல்லணும். என்னென்னா, நாம் நிர்மூலமாகாமல் இருப்பது தேவனுடைய சுத்த கிருபை. இந்த புதிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கு நம்மை ஜீவனோடு அழைத்து வந்திருக்கிறார். அதற்கு நாம் அவருக்கு முதல்ல நன்றி சொல்ல கடமைப்பட்டவர்களாக இருக்கணும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நாம் எதையெல்லாம் அனுபவித்தோம், நம்மால் யாரெல்லாம் துன்பத்தை அனுபவித்தார்கள், நம்மால் யாரெல்லாம் இன்பத்தை அனுபவித்தார்கள், யாருக்கெல்லாம் நம்மால் நன்மை செய்ய முடிந்தது, நாம் யாருக்கெல்லாம் தீமை செஞ்சிருக்கிறோம், மற்றவர்கள் செய்த தீமையை நாம் எப்படி அனுபவித்திருக்கிறோம், இப்படி பல பாடங்களை கற்றுக் கொடுக்கிற ஒரு வருடமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கடந்த ஆண்டு நமக்கு இருந்திருக்கு. சரி, இப்போ புதிய வருடத்தில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு ரெண்டு மணி நேரம் ஆண்டவருக்காக ஒதுக்குங்க. ஆண்டவருக்காக இல்லை, நமக்காக.
ஆண்டவரோட சமூகத்தில் போய் உட்கார்ந்து கடந்து போகிற கடந்து போன இந்த வருடத்தில் நாம் எதையெல்லாம் செய்தோமோ அதை ஒரு முறை பட்டியலிட்டு நம்முடைய கண்களுக்கு முன்பாக கொண்டு வந்து தேவனுடைய பாதத்தில் அதை வைக்கிறோம் வைக்கணும். வச்சுட்டு இந்த இருதயத்தை வெறுமையாக்கிட்டு இந்த இருதயத்தை வெறுமையாக்கிட்டு எந்த விதமான பாரச்சுமையும் இல்லாமல், நாம் அவனுக்கு அப்படி துரோகம் பண்ணிட்டோமே, அதனால இந்த மனசு வேதனையாக இருக்குதே, நாம் இப்படிப்பட்ட சந்தோஷத்தை அனுபவிச்சோமே, அதனால நான் கலிகூர்ந்து குதூகலமாக இருக்குதே அப்படிங்கிற இந்த எல்லா சூழ்நிலைகளையும் ஆண்டவரோட சமூகத்தில் இறக்கி வச்சுட்டு, கடந்த ஆண்டில் செய்த நன்மைகளுக்காக ஆண்டவருக்கு நன்றியும், கடந்த ஆண்டு நம்முடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட தீமைகளுக்காக ஆண்டவரிடத்தில் வேண்டுதலும், இப்படிப்பட்ட எல்லா நிலைகளையும் ஆண்டவரோட பாதத்தில் இறக்கி வச்சுட்டு கொஞ்ச நேரம் கண்களை இறுக மூடி புதிய வருடத்தை எதிர்நோக்கி அமர்ந்திருங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்கிற அந்த புதிய வருடத்தை எதிர்நோக்கி, அதாவது வந்து நம்முடைய நாம் அதுக்குள்ளே கடந்து போக போகிறோம் என்கிற அந்த உணர்வோடு கூட அமர்ந்திருங்க. இப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்கள் கிரகிக்க முடியாத பெரிய காரியங்களை நான் உனக்கு செய்கிறேன் அப்படிங்கிறார். கிரகிக்க முடியாத அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம கற்பனைக்கு எட்டாத ஒரு விஷயம். இது இப்படித்தான் நடக்கும், இந்த பேருந்து எவ்வளோ வேகம்தான் போகும், இந்த இரண்டு சக்கர வாகனம் இவ்வளோதான் வேகம், ஒரு அளவீடு இருக்குது இல்லையா? இந்த அளவீடுகளை கடந்து, அதாவது நாம் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு அற்புதமான பெரிய காரியங்களை கர்த்தர் இந்த புதிய வருடத்தில் செய்ய போகிறார். அதை வந்து நாம் முழு மனசோட இப்படி ஆண்டவர் என்னோட வாழ்க்கையில் செய்ய போகிறார் என்கிற நம்பிக்கையோட நாம் அமர்ந்திருக்கிறோம். அப்படி அமர்ந்திருக்கிற போது தான் ஆண்டவர் சொல்கிறாரு, நான் உங்களுக்கு நீங்கள் நீங்கள் கிரகிக்க முடியாத, அதாவது வந்து நினச்சி கூட பார்க்க முடியாத ஒரு பெரிய காரியத்தை செய்கிறேங்கிறார். அதுக்கு முன்னால் அவர் என்ன பண்ணுறார், தன்னுடைய சத்தத்தை ஆச்சரியமான விதமாய், கர்த்தரோட சத்தத்தை நாம் ரொம்ப ஆச்சரியப்படத்தக்கபடியாய் நாம் செவிகளில் கேட்கும்படியாக கர்த்தர் செய்ய போகிறார். முதலாவது காரியம், நாம் கடவுளோட சமூகத்தில் நாம் நம்மை வெறுமையாக்கி அமர்ந்திருக்கிற போது அதனால தான் நான் சொன்னேன், ஒரு பட்டியல் இடுங்க. ஆண்டோட சமூகத்தில் உட்கார்ந்து ஒரு பட்டியல் இடுங்க. இந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி ஒன்று தொடங்கி இந்த டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரைக்கும் நம்ம என்னென்னவெல்லாம் செஞ்சோங்கிறத ஒரு பட்டியலிட்டு எல்லாவற்றையும் ஆண்டவரோட பாதத்தில் வச்சு அமைதியாக உட்காந்துருங்க. கண்களை மூடி, இந்த புதிய வருடத்திற்குள்ளே நான் போக போகிறேன் ஆண்டவரே, நான் என்ன செய்ய போகிறேன், எனக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிற அந்த ஏக்கத்தோடு, அந்த எதிர்பார்ப்போடு, புதிய வருடத்திற்குள்ளாக நாம் கடந்து போக போகிறோம் என்கிற அந்த எதிர்பார்ப்போடு நீங்கள் கர்த்தரோட சமூகத்தில் அமர்ந்துருங்க. அப்போ ஆச்சரியப்படும் விதமாய், நமக்கே ஆச்சரியமாக இருக்குமா, இப்படி ஒரு சத்தத்தை நம்ம கேட்டதே இல்லையே, இது ஒரு வித்தியாசமான குரலாக இருக்குதே, இது ஒரு வித்தியாசமான சத்தமாக இருக்குதே, இது ஒரு வித்தியாசமான உணர்வாக இருக்கிறதே என்கிற ஆச்சரியப்படத்தக்க படும்படியாக ஆண்டவர் தன்னுடைய சத்தத்தை நம்முடைய செவிகளுக்கு கேட்கும்படியாக செய்வார். உங்களுடைய செவிகளுக்கு, உங்களுடைய இருதயத்திற்கு கேட்கும்படியாக நிச்சயமாக செய்வார் இந்த புதிய வருடத்தில். அன்பானவர்களே, அது மட்டும் இல்லை, நீங்கள் கிரகிக்க கூடாத, அதாவது எண்ணி பார்க்க முடியாத, உங்களுடைய கற்பனைக்கு எட்டாத ஒரு அற்புதமான பெரிய காரியத்தை கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் செய்ய போகிறார், என்னுடைய வாழ்க்கையில் செய்ய போகிறார். அதான் நம்பிக்கை. இந்த புது புதிய வருடத்தின் வாக்குத்தத்தமான வார்த்தை. அன்பானவர்களே, இந்த காணொளியை கேட்கிற உங்களுக்கு நிச்சயமாகவே கர்த்தர் அவருடைய சத்தத்தை கேட்கும்படியாக செய்யும். வேற சத்தமெல்லாம் வந்து நமக்கு கேட்டுக்கிட்டே இருக்குது. இந்த உலகத்திற்குண்டான சத்தங்கள் நமக்கு அடிக்கடி கேட்டுகிட்டே இருக்கு. அப்போ அவைகளை எல்லாம் அப்புறப்படுத்தி விட்டு ஒரு அமைதியான சூழலில், அது எந்த இடமா இருந்தாலும் சரி, தேவனுடைய சமூகத்தை நோக்கி, கர்த்தருடைய பாதத்தை நோக்கி, நம்முடைய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலே நம்முடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட நன்மை தீமை எல்லாவற்றையும் அவரோட பாதத்தில் வச்சுட்டு இருதயத்தை வெறுமையாக்கி, நம்முடைய சிந்தனைகளை வெறுமையாக்கி, நம்முடைய எண்ணங்களை வெறுமையாக்கிட்டு அவரோட பாதத்தில் நாம் அமர்ந்திருக்கிற போது அவருடைய சத்தத்தை ஆச்சரியப்படும் விதமாய் நாம் கேட்க முடியும், கேட்க செய்வார். அது மட்டும் இல்லை, அந்த சத்தத்தில் என்ன சொல்றாரு? நீங்கள் கிரகிக்க முடியாத, எண்ணி பார்க்க முடியாத ஒரு அற்புதமான பெரிய காரியத்தை உங்களுடைய வாழ்க்கையில செய்ய போகிறேன் என்று சொல்லுகிறார். அது எதுவாக இருந்தாலும் சரி அன்பானவர்களே, ஒருவேளை நீங்கள் விவசாயிகளாக இருப்பீர்களே ஆனால் அதிகப்படியான விளைச்சல், ஒன்று முப்பது ஒன்று நூறு ஒன்று அறுபதுமாக பெருகும்படியான விளைச்சலை நீங்கள் காண்பீர்கள். ஊழியம் செய்கிறவர்களாக இருப்பீர்களே ஆனால் அநேக ஆத்துமாக்களை நீங்கள் அறுவடை செய்ய போகிறீர்கள். வியாபாரிகளாக இருப்பீர்களே ஆனால் உங்களுடைய வியாபாரம் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து நீங்கள் இழந்து போன நஷ்டப்பட்ட காரியங்களை எல்லாம் இழந்து புதியதான ஒரு லாபத்தை சம் சம்பாதிக்கப் போகிறீர்கள். நீங்கள் பணி செய்கிறவர்களாக இருப்பீர்களே ஆனால் உங்கள் பணி செய்கிற இடத்திலே உங்களுக்கு உயர்வும், பணி செய்கிற இடத்திலே உங்களுக்கு நன்மதிப்பும் பெறப்போகிறீர்கள்.
குடும்ப பெண்களுக்காக நான் சொல்லுகிற ஒரு வார்த்தை, உங்கள் குடும்பம் உங்களை கொண்டு கட்டப்படுகிறது. இந்த புதிய வருடத்தில் ஒருவேளை நீங்கள் முன்கோபியாகவோ அல்லது சரியானபடியான ஒரு நல்ல சமாதானம் இல்லாத பெண்களாகவோ இருப்பீர்களேயானால், இந்த புதிய வருடத்தில் நீங்கள் புதியதொரு காரியத்தை உங்களுடைய வாழ்க்கையில சந்திக்கப் போகிறீர்கள். ஒரு சமாதானத்தை நீங்கள் சந்திக்கப் போகிறீர்கள். கணவன் மனைவிக்குள்ள ஒரு புதியதான ஒரு உறவு, புதியதான ஒரு அன்பு, புதியதான ஒரு சமாதானத்தை கர்த்தர் நிலைநாட்டப் போகிறார். படிக்கிற பிள்ளைகளுக்கும் கர்த்தர் புதியதொரு ஞானத்தை தரப்போகிறார். இதையெல்லாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் கர்த்தர் செய்ய போகிறார். பல இன்னல்களை நாம் சந்திக்க நேரிட்டாலும் அதில் தப்பித்துக் கொள்ளுகிற வழியை மிக எளிதாக நமக்கு காண்பிக்க போகிறார். கடந்த வருடத்தில் எனக்கு விடுதலை இல்லையே, கடந்த ஆண்டில் எனக்கு வியாபாரம் இல்லையே, கடந்த ஆண்டிலே என்னுடைய வாழ்க்கையில் சமாதானம் இல்லையே என்று ஏங்கி தவித்திருக்கிற எல்லா மனிதர்களுக்கும், எல்லா பிள்ளைகளுக்கும், எல்லா குடும்ப தலைவிகளுக்கும் கர்த்தர் சொல்லுகிற ஒரு காரியம், நீங்கள் ஆண்டவரோட சமூகத்தில் அமர்ந்திருங்கள். நீங்கள் ஆச்சரியப்படத்தக்க கர்த்தருடைய சத்தத்தை நீங்கள் கேட்கப் போகிறீர்கள். இந்த புதிய வருடத்தில் நீங்கள் எண்ணி பார்க்க முடியாத, உங்கள் கற்பனைக்கு எட்டாத, நீங்கள் கிரகிக்க முடியாத பெரிய அற்புதமான காரியங்களை கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில செய்ய போகிறார். அது நிச்சயம். ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்க. நிச்சயமாகவே இந்த புதிய வருடத்துல ஒரு புதிய ஆசீர்வாதத்தை உங்களால் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். நாம் கிரகிக்க முடியாத ஒரு பெரிய அற்புதத்தை இந்த புதிய ஆண்டிலே நாம் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். கடந்த ஆண்டுக்காக நன்றியும் புதிய ஆண்டுக்காக வேண்டுதலோடும் கர்த்தரோட சமூகத்திலே அமர்ந்திருங்கள். கர்த்தர் பேசுகிற சத்தம் ஆச்சரியப்படும் விதமாக உங்கள் செவிகளுக்கு எட்டும். நிச்சயமாகவே கர்த்தர் இந்த புதிய வருடத்தில் பெரிய அற்புதமான காரியத்தை செய்ய போகிறார். விசுவாசிப்போம், நம்பிக்கையோடு கர்த்தரோட சமூகத்துக்கு செல்வோம், அதிக பலன்களை பெற்று திரும்புவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த நாளை ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறீர், அதற்காகவும் நன்றி. கர்த்தாவே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில நாங்கள் அடியெடுத்து வைக்கிறோம். இந்த நாளிலே நீர் எங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை, ஆண்டவரோட சமூகத்தில் அமர்ந்து அவரை தேடிக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு ஆச்சரியப்படத்தக்க விதமாய் உம்முடைய சத்தத்தை நீர் கேட்க பண்ண போகிறீர். அது மட்டுமில்லை ஆண்டவரே, நீர் பரிசுத்தர், நீர் மகாபிரபு, நீர் உன்னதத்தில் வீற்றிருக்கிறவர். நாங்கள் கிரகிக்க முடியாத பெரிய காரியத்தை, பெரிய அற்புதங்களை நீர் செய்ய போகிறீர். அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நீர் அதை செய்கிறதற்காக உமக்கு நன்றி. இந்த புதிய வருடத்தை நீர் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுக்கிறதற்காக நன்றி. ஏங்கி தவிக்கிற பிள்ளைகளுடைய ஏக்கத்தை நீர் தீர்க்கிறதற்காக நன்றி. சமாதானமின்றி அலைகிற பிள்ளைகளுக்கு நீர் சமாதானத்தை கொடுக்கிறதற்காக நன்றி. வியாபாரத்தில் தோய்ந்து போய் இருக்கிறவர்களுக்கு புதியதொரு வியாபாரத்தை நீர் கொட்டு நீர் துவக்கி கொடுப்பதற்காக நன்றி. வேலைக்காக படிப்புக்காக அலைந்து திரிகிற பிள்ளைகளுக்கு ஒரு நல்லதொரு இடத்திலே எல்லாவற்றையும் நீர் அமைத்து கொடுக்கிறதற்காக நன்றி. சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் குடும்ப தலைவிகளுக்கு நீர் கொடுக்கிறதற்காக நன்றி. இந்த புதிய வருடத்தில் ஒரு புதிதான நாங்கள் கிரகிக்க முடியாத ஒரு அற்புதமான காரியத்தை, பெரிய காரியத்தை நீர் செய்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து உமது கிருபை இருக்கட்டும். வருஷத்தை நன்மையினால் முடிசூட்டுவேன் என்று சொன்ன கர்த்தர் இந்த புதிய வருடத்தை எங்களுக்கு நன்மையினால் முடிசூட்டி நீர் எங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தி எங்களுடைய வாழ்க்கையில சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நீர் கட்டளையிட வேண்டுமாய் செபிக்கிறோம். எல்லாவற்றையும் இழந்து தவிக்கிற ஒவ்வொருவருக்கும் நீர் இழந்ததையெல்லாம் மீட்டு கொடுக்கிற கர்த்தர் இந்த புதிய ஆண்டில் அப்படி ஒரு புதிய காரியத்தை, புதிய அற்புதத்தை, பெரிய காரியத்தை கர்த்தர் நீர் செய்கிறீர். அதற்காக உமக்கு நன்றி. கடந்த ஆண்டிலே நாங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்காக நன்றி. நாங்கள் அனுபவித்த தீமைகளுக்காக வருந்துகிறோம். எங்களால் மற்றவர்கள் தீமை அனுபவித்திருந்தால் அதற்காகவும் நாங்கள் வருந்துகிறோம். கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகளாய் நீர் எங்களை ஏற்றுக்கொள்ளும். நாங்கள் மனம் மாற்றம் பெற்றவர்களாக இந்த புதிய வருடத்தில் ஜீவிக்க நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டும். உம்முடைய ஆசீர்வாதமும் உம்முடைய அற்புதமும் எப்பொழுதும் எங்களை வழிநடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.